அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். இன்று காலை எட்டு பதினைந்து இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பன் ப இருபத்தி ஐந்து காலை எட்டு பதினைந்துக்கு எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் மிகவும் பனியால் சூழப்பட்டிருக்கிறது. சின்ன கோட்டைக்காடு கடும் பனி. இந்த பனியில் வயலுக்கு சென்று வரவே முடியவில்லை. அவ்வளவு கடுமையான பனி, குளிர்ந்த காற்று, மிகவும் ரம்மியமான ஒரு சூழ்நிலையைத்தான் காலை நேரம் காட்சியை கொடுக்கிறது. ஆனாலும் பனி மிகவும் கடுமையாக இருக்கிறது. எனது தென்னந்தோப்புகள் பனியால் சூழப்பட்டிருக்கின்றன. எனது நெல்வயல்களே தெரியாத அளவிற்கு பனி சூழ்ந்திருக்கின்றது. பனியின் காரணமாக மிகுந்த குளிர்ச்சி, குளிர் நிலவுகிறது. மங்கி குல்லா போடாமல் வந்துவிட்டேன். வெள்ளை தொப்பியை மட்டும் போட்டுக்கொண்டு. கடும் பனி, பனியின் காரணமாக காற்றும் ஜிலு ஜிலு என்று வீசிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால் குளிரும் மிகுந்த அளவில் இருக்கின்றது. அப்படியே ரம்மியமான சூழ்நிலையை ரசித்து கொண்டு எனது நெல்வயல்களை பார்ப்போம் என்று சென்றேன். நீங்களும் பாருங்கள். நெல்வயல்களே தெரியாத அளவிற்கு பனிகள் சூழ்ந்திருக்கின்றன. நெல்வயல்களே தெரியவில்லை. ஐம்பது அடிக்கு முன்னால் யார் நின்றாலும் தெரியாது. அந்த அளவுக்கு மிகவும் கடுமையான பனியில் சூழப்பட்டிருக்கிறது சின்ன கோட்டைக்காடு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவோணம் தாலுக்காவில் இருக்கின்ற சின்னக்கோட்டைக்காடு எனும் சிற்றூர் தான் எனது ஊர். இங்கு நான் ஹோமியோபதி மருத்துவராகவும் சித்த வைத்தியராகவும் இருக்கின்றேன். இந்த பனியை பாருங்கள். இந்த பனி நேரத்தில் பள்ளி வாகனங்களும் சென்று கொண்டிருக்கின்றன. பள்ளி குழந்தைகள் எப்படித்தான் செல்வார்களோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு பனி, கடும் பனி இருக்கிறது. பாருங்கள். உங்களுக்கு இந்த பனியினுடைய குளிர்ச்சியை அனுபவித்திருக்கின்றீர்களா? ஊட்டியில் இருப்பவர்களுக்கு இது பெரிதாக ஒன்றும் தெரியாது. ஊட்டி கொடைக்கானலில் இருப்பவர்களுக்கு பனி மிகுந்த பழக்கமான ஒரு சூழ்நிலை. தஞ்சை மாவட்டத்தில் இந்த பனி என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையைத்தான் தருகின்றது. இது மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வு தான். இந்த வானிலை வானிலையில் மாற்றம் ஏற்பட்டு இவை நடந்து கொண்டிருக்கின்றது. இவைகளை நாம் ரசித்துத்தான் தீர வேண்டும். இந்த மாதிரி ஒரு அருமையான சூழ்நிலையை நாம் ஊட்டி கொடைக்கானலுக்கு சென்றால் தான் அனுபவிக்க முடியும்.
அதை இங்கு நம் ஊரிலேயே நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றதை நினைக்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அனைவரும் பார்க்கின்ற அனைவரும் லைக் கொடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.